கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரைசைக்ளோஸ் கூட மேங்கோசெப் கொடுக்கலாம். அப்போ வந்து மிகவும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்ல ஒரு சேஞ்சும் வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல நோய் கட்டுப்பாடும் வரும். ட்ரைசைக்ளோசோல் உதாரணமாக வந்து ஒரு ஏக்கருக்கு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் நீங்கள் ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் டூ ஃபிஃப்டி கிராம் வந்து மேங்கோசெப் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது இண்டோஃபில் போன்ற கம்பெனிகளில் வந்து மெர்ஜர் அப்படின்ற பேர்லாம் வருது பாருங்கள், அதாவது ட்ரைசைக்ளோசோல் வித் மேங்கோசெப் அந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது நான் வந்து ட்ரைசைக்ளோசோலை கொடுக்கல, நான் டெபுகோனசோல் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகி அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ஏக்கருக்கு கால் லிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி அது கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுவுமே மிகச்சிறப்பான ஒரு கட்டுப்பாட்டை வரும். அந்த டெபுகோனசோல் கொடுக்கும்போது நீங்கள் அது கூட அசாக்சிஸ்ட்ரோபின் சேர்ந்த காம்பினேஷன்லேயே வருது, அதை கொடுப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இது வந்து குலை நோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து அந்த கதிர்கள் மிகவும் உறுதியாகவும் திடமாகவும் வரக்கூடிய மாதிரியும் நல்லா வந்து நெல்மணிகள் அதிக எடையுடனும் அதிக ஷைனிங் மற்றும் எந்தவித நோய் தொற்றும் இல்லாமல் மிகச் சிறப்பாகவும் அதிக மகசூல், அதாவது உங்களுக்கு நல்ல டன்னேஜ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடியது, அதிக சந்தை மதிப்பையும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உதாரணமாக இப்போ ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்கன்னா அது கூட வந்து காம்பினேஷன் வந்து நீங்கள் வந்து மேங்கோசெப் கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது நான் சொன்ன மாதிரி டெபுகோனசோல் கொடுக்குறீங்கன்னா அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் சேர்ந்த காம்பினேஷன் இருக்குது, அதை கொடுக்கலாம், இதுவும் சிறப்பாக இருக்கும். அல்லது ட்ரிஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ட்ரிஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் வந்து இதுவுமே வந்து ஏக்கருக்கு நூறு கிராம் அப்படின்ற அளவில் வந்து நேட்டிவ் அப்படின்ற பேர்லாம் வருது. இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே மிகச்சிறப்பாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குற இடத்துல ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க அந்த மாதிரி ட்ரைசைக்ளோசோல் வித் டெபுகோனசோல் கூட கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய சில சிலர் சொல்கிறாங்க, சிலர் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல அது வேண்டியதில்லை. உதாரணமாக ட்ரைசைக்ளோசோல் கொடுக்குறீங்கன்னா அங்கே சோல் குரூப் ஒன்று இருக்கிறனால நீங்கள் தாராளமாக மேங்கோசெப் போன்ற மருந்துகளை வந்து கொடுக்குறது மிகவும் காம்பினேஷன் கொடுக்கும்போது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் கொடுக்குறோம் அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் மேங்கோசெப் கொடுக்கலாம், அது ஒரு காம்பினேஷன் இருக்குது, அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப், அதை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து அப்படி கொடுக்கலாம். அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் வித் டெபுகோனசோல் அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். கொடுக்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது ஏதோ ஒரு மருந்து கொடுக்கும்போது காம்பினேஷனில் உள்ளது வாங்கி கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது நம்மளே வந்து ட்ரைசைக்ளோசோல் ஒரு நூற்றம்பது கிராம் வித் வந்து மேங்கோசெப் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் சேர்த்து கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது நான் வந்து இல்லை நான் எங்கள் ஏரியாவில் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க, ட்ரைசைக்ளோசோல் வித் வந்து டெபுகோனசோல் கூட சேர்த்து கொடுக்குறாங்கன்னா சிலர் அப்படி கொடுக்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஃபங்க்ஷன் தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அப்படி கொடுக்க வேண்டியது காட்டலாம், அப்படி கொடுக்குறத காட்டலாம் நீங்கள் ட்ரைசைக்ளோசோல் வித் மேங்கோசெப் கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது நான் டெபுகோனசோல் தான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக டெபுகோனசோல் தனியாகவும் வந்து கால் லிட்டர் கொடுக்கலாம். ஆனால் அதை காட்டிலும் இன்னும் அதாவது இருநூற்றி ஐம்பது கிராம் இருநூற்றி ஐம்பது மில்லி கொடுக்கலாம். அதை காட்டிலும் இன்னும் சிறப்பாக வந்து நீங்கள் அதே விலையில் அதை காட்டிலும் குறைவான விலையிலே நீங்கள் வந்து தாராளமாக அசாக்சிஸ்ட்ரோபின் வித் டெபுகோனசோல் அந்த மாதிரி கொடுக்கலாம். அசாக்சிஸ்ட்ரோபின் வித் டெபுகோனசோல் இன்னும் சிறப்பாக இருக்கும். குலை நோய்.